Hi students, good morning. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு இயல் மூன்றில் இருக்கக்கூடிய வழக்கு அப்படிங்கிற ஒரு இலக்கணத்தை பார்க்க போகிறோம். இலக்கணம்னா என்னன்னு தெரியும். நாம் எழுதுவதற்கு பேசுவதற்கு பிழை இல்லாமல் எழுதணும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இலக்கணம் பயன்படுத்துகிறோம். அதில் ஒரு நமக்கு இலக்கணம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எந்த இலக்கணம் அப்படின்னா வழக்கு அப்படிங்கிற இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கு அப்படிங்கிற இலக்கணத்தை வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு பொருளினுடைய பெயரை எப்படி சொல்லி அழைத்தார்களோ அதை வந்து நாம் இன்னும் அதே மாதிரியே சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அந்த அந்த பேரை சொல்லி அந்த பொருளுக்கான பெயர்களை அழைக்கின்றோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் வரக்கூடிய காலகாலமாக நாம் சொற்களை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த வழக்கத்தை தான் நம்ம வழக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அந்த வழக்கு அப்படிங்கிறது என்ன, அது எத்தனை வகையாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி விளக்கமாக பார்க்கலாம். பார்க்கலாமா? பாருங்கள், எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை வழக்கு எனப்படும். நம்ம சொற்களை வந்து எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற அந்த முறையைத்தான் வழக்கு அப்படின்னு சொல்கிறோம். நம் முன்னோர் எந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அந்த சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவதை வழக்கு என்பர். நம்ம காலாகாலமாக ஒரு பொருளினுடைய பெயரை எப்படி சொல்லி அழைத்தோமோ அதே மாதிரி நாம் இன்னும் அதே மாதிரியே அழைப்ப அந்த பேரை சொல்லியே நம்ம சொல்லிகிட்ருக்கோம், பேசிகிட்ருக்கோம், எழுதுகிறோம் அப்படின்னா அதுதான் வழக்கு. சரிங்களா? இந்த வழக்கு இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. வழக்கு இரு வகைப்படும். ஒன்று இயல்பு வழக்கு, இன்னொன்று தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு அப்படிங்கிறனா என்ன, தகுதி வழக்கு அப்படின்னா என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சரிங்களா? இயல்பு வழக்கு. இயல்பு வழக்கு அப்படின்னா ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால். ஒரு பொருள் இருக்குது, இப்போ ஒரு புத்தகம் நம்ம வச்சுருக்கோம். அந்த புத்தகத்தை வந்து இயல்பான சொல்லை வைத்து நம்ம சொல்கிறோம். இயல்பான சொற்களால் குறிப்பிடப்படுவது புத்தகம் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரிங்களா? ஆரம்ப காலத்தில் அது நூல்கள்னு சொன்னாங்க, ஏடுகள்னு சொன்னாங்க. இப்போது புத்தகம்னு வந்துச்சு. இப்போது நாம் வந்து அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வார்த்தைகளை மாறி மாற்றிக்கிட்டோம் அப்படி அல் அப்படி தானே தவிர, ஆனால் அந்த பொருளினுடைய பெயரானது உண்மை பெயர் வந்து மாறாது. சரிங்களா? இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு.
சரிங்களா? மருன்னு சொல்லணும், மருவு அப்படின்னு சொல்லிடாதீங்க, மரு. சரிங்களா? இந்த ஊ வந்து அளபடை சொல்லாக வந்திருக்கு. சரிங்களா? அளபடை எழுத்து, அதனால் அந்த ஊவை வந்து தனியாக உச்சரிக்கக்கூடாது, மரு அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அப்போது இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இலக்கணமுடையது, இலக்கண போலி, மரு என்று மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகின்றார்கள். ஸோ அதில் நாம் இப்போ பார்க்கறது தான் இலக்கணமுடையது. இலக்கணமுடையது அப்படின்னா ஒரு சொல்லை இலக்கண நெறியோடு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது இலக்கணமுடையது. சரிங்களா? நிலம், மரம், வான், எழுது, இந்த சொற்களை எல்லாம் பாருங்களேன். இவை வந்து தமக்குரிய பொருளை எவ்வகை மாறுபாடும் இல்லாமல், தனக்குன்னு இருக்கிற பொருளை வந்து எத்தகைய மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக தருகின்றன, இயல்பாகவே தருகின்றன. இவ்வாறு இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது ஆகும். சரிங்களா? இது வந்து இலக்கண நெறியோடு அமைந்தது, அதனால் இது இலக்கணமுடையது அப்படிங்கிறத சொல்கிறோம். தமக்குரிய பொருளை எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக தருகிறது. அதாவது இந்த பொருளுக்கான பேர் வந்து அந்த காலத்துலேருந்து இப்படி தான் சொன்னாங்க. நிலம், மரம், வானம், எழுது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இன்னமும் அதே மாதிரி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இது இலக்கண முறையோ முறையோட அமைந்ததாக இருக்கும். ஒரு பொருளை அந்த பொருளின் பெயரோடு தமக்குரிய பொருளை எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக தருகின்றன. இவ்வாறு இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணம் உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து வந்து இலக்கண போலி. இலக்கண போலினா இல்லத்தின் முன் பகுதியை இல்முன், அதாவது அந்த காலத்தில் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, ஒரு இடத்தினுடைய பெயரை வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து முன்பின் முரணாக நம்ம மாற்றி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அது எப்படின்னு பாருங்கள். இல் முன் அப்படின்னு என குறிக்க வேண்டும். இல் முன்னா இல்லத்தின் முன்பகுதி, வீட்டின் முன்பகுதியையே என்னன்னு சொன்னால் இல் முன்னு சொன்னோம். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? நம் முன்னோர் முன்றில் என மாறி வழங்கினர். சரிங்களா? முன்றில் அப்படின்னா என்னது? வீட்டின் முன்பகுதியை சொல்லிங்களா? இல்லத்தின் முன்பகுதியை இல்முன் என குறிக்க வேண்டும். ஆனால் அதனை நம் முன்னோர் முன்றில் என மாற்றி இது வந்து இலக்கண போலி. இது என்னது? இலக்கண போலி. சரிங்களா? அதாவது நாம் சொன்ன பொருளை வந்து நேரடியாக இதுதான் அதனுடைய பொருள் அப்படின்னு நம்ம உச்சரிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா அது இலக்கணமுடையது. இலக்கண போலி அப்படின்னா நாம் சொல்லக்கூடிய வார்த்தை வந்து முன்பின் முரணாக மாறி இருக்கும். அதாவது நம்ம நேரே சொல்லாமல் மாற்றி சொல்லுவோம். அதாவது இல்முன், இல்லத்தின் முன்பகுதி அப்படின்னு சொல்லணும். ஆனால் அதை நம்ம திருப்பி அந்த முன் அப்படிங்கிற வார்த்தையை முன்னாடி கொண்டு வந்து இல் அப்படிங்கிறத பின்னாடி கொண்டு வந்து முன்றில் அப்படிங்கிறத மாற்றிட்டோம்.
அப்படிதானே இல்லைங்களா? ம் கிளையின் நுனியை என்னன்னு சொல்லுவோம்? கிளை நுனி அப்படின்னு நம்ம சொல்லணும். எப்பயுமே டக்குன்னு நம்ம வாய் எடுத்து என்ன சொல்லணும்? நுனி கிளையை பாரு அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு கிளை இருக்குது மரத்து மரத்தில் வந்து நிறைய கிளைகள் வளர்ந்துருக்கும். அதில் வந்து மரத்தின் அந்த நுனி பகுதியை வந்து என்னன்னு சொல்லணும்? நுனிக்கிளை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அது வந்து கிளையினுடைய நுனிப்பகுதி. அந்த மரத்தின் கிளையில் இருக்கக்கூடிய நுனிப்பகுதியை தான் நுனிக்கிளை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அது எப்படி சொல்லணும்? கிளை நுனி அப்படின்னு கூறாமல் நுனிக்கிளை அப்படின்னு குறிப்பிடுறோம். இது வந்து இலக்கண முறைப்படி அமையாவிடிலும், ஆனால் இது வந்து இலக்கண முறையோடு இல்லை, இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கக்கூடியதாக அமைந்திருக்குது. இலக்கம் உடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்கள் இலக்கண போலி எனப்படும். இலக்கண முறைப்படி அமையல, ஆனால் இலக்கண முறைப்படி ஏற்றுக்கொள்ளலாம், இது இப்படியும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடியது வந்து இலக்கண போலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இலக்கண போலி என்பது பெரும்பாலும் சொற்களின் முன்பின் பகுதிகள் இடமாறி வருவதை குறிக்கும். எனவே இலக்கண போலியை முன்பின்னாக தொக்க போலி என குறிப்பிடுவர். அதாவது முன்பின்னாக மாறும். இப்போ புறநகர் நகர்ப்புறம் அப்படின்னு மாத்துறோம். கால்வாய் வாழ்க்காய் வாழ் வாய்க்கால் அப்படின்னு மாத்துறோம். சரி, புரியுதுங்களா? அந்த மாதிரி மாற்றி சொல்வது, முன்பின் முரணாக மாற்றி சொல்வதுனா என்ன அப்படின்னா, அந்த முன்னாடி இருக்கிற சொல்லை வந்து பின்பகுதியாகவும் பின்னாடி இருக்கக்கூடிய சொல்லை முன்பகுதியாக கொண்டாந்து நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதான் முன்பின் முரணாக தொக்கி வருவது தான் இலக்கண போலி. முன் பின்னாக தொக்க போலி எனவும் குறிப்பிடுவர். புறநகர், கால்வாய், தசை, சரிங்களா, கடைக்கண், ஸோ இந்த மாதிரி சொற்கள் எல்லாம் இலக்கண போலியை சார்ந்தது. சரிங்களா? அடுத்தது போகலாமா? இதுக்கு வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். வாயில் அப்படிங்கிற பகுதி வந்து வாசல் நம்ம இப்போ சொல்லிட்டோம். இல்லத்திற்குள் நுழையும் வழி இல்வாய், அதாவது இல்லத்தின் வாய் அப்படின்னு நம்ம சொல்லணும். இல்வாய் அப்படின்னு சொல்லணும் என குறிப்பிட வேண்டும். ஆனால் அதனை வாயில் என வாயில் வாய் கூட்டல் இல் அப்படி அந்த பிரித்து பாருங்கள். வாவை பிரித்து பார்த்தீங்கன்னா வாய் கூட்டல் இல், ஈய ஈய வந்து புள்ளி வச்சுக்கிறோம். அந்த இதில் இருக்கக்கூடிய உயிரெழுத்து எடுத்தோம்னா இல். சரிங்களா? வாயில் என குறிப்பிடுகின்றோம். ஆனால் இப்போ வந்து எப்படி சொல்கிறோம்? வாசல்னு சொல்கிறோம். இது இலக்கண போலி ஆகும். சரிங்களா? இது வந்து இல்வாய்ங்கிறது இல்லத்தின் வாய்ப்பகுதியை தான். அதாவது வாசல் வாயில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வீட்டுக்கு முன்னாடி உள்ளே போகக்கூடிய முன்பகுதியை தான் வாசல் அல்லது வாயில்.
அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அது வந்து இல்வாய் அப்படின்னு இருக்கக்கூடியதை வாயில் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இது வந்து இல்வாய்ன்னு சொல்லணும். நாம் எப்படி சொல்கிறோம்? வாயில் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து இலக்கண போலி போலியாக அமைந்தது. இலக்கணம் உடையது கிடையாது, இருந்தாலும் இலக்கணம் உடையதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சொல். அதனால் இலக்கணம் போலி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, மரு. மரு அப்படின்னா நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடத்திலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவதில்லை. எல்லாமே நம்ம முழுசாக சொல்கிறது இல்லை. நமக்கு ஒரு பேர் வச்சா கூட அது ஷார்ட்டாக என்ன பண்ணுவோம், அது ஒரு செல்லமாக கூப்பிட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய பெயர்களே நம்ம வீட்டில் அப்பா அம்மா ஒரு செல்லமான பேர் வச்சு கூப்பிடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு வா பெயரை வந்து சுருக்கி சொல்வது தான் மருன்னு சொல்லலாம். சுருக்கமாக சொன்னால் அதுதான் சுருக்கி சொல்லக்கூடியது. சரிங்களா? சுலபமாக தஞ்சாவூர் என்னும் பெயரை தஞ்சை என்றும் திருநெல்வேலி என்னும் பெயரை நெல்லை எனவும் வழங்கி வருகிறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள். அதாவது இலக்கண நெறியில் இலக்கண முறையிலிருந்து பிறழ்ந்து வருது, சிதைந்து, சிதைந்துன்னா குறைந்து. புரியுதுங்களா? பிறல் பிறழ்ந்து அப்படின்னா வேற ஒரு சொல்லாகவும், சிதைந்துன்னா முழுமையாக இருக்கக்கூடிய வார்த்தை குறைந்தும் வழங்க வருவது. சரிங்களா? இது மரு. கோவை, கோயம்புத்தூர் கோவை அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? குடந்தை, எந்தை, போது, சோநாடு, ஸோ இந்த மாதிரி சொல்கிறோம். கோயம்புத்தூர் அப்படிங்கிறத கோவை, கும்பகோணம் அப்படிங்கிறத குடந்தை, எம் தந்தை அப்படிங்கிறத எந்தை அப்படின்னு சொல்கிறோம். சோழநாடு அப்படிங்கிறத சோநாடு அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இருக்கிற பேர்களை சுருக்கி சொல்வது, பிறழ்ந்தும் சிதைந்தும் வருது. இதுதான் என்னது? மரு. அதாவது முழுமையாக இருக்கிற பேரை வந்து சுருக்கி சொல்வது தான் இது மரு. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து என்னென்னா இயல்பு வழக்கில் இருக்கக்கூடிய வகைகளை நாம் பார்த்தோம். என்னென்ன வகைகள்? இயல்பு வழக்குன்னா என்னென்னு பார்த்தோம். அது வந்து மூன்று வகையாக பிரிச்சிருக்குன்னு பார்த்தோம். இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மரு அப்படிங்கிறது மூன்று வகையாக வருதுன்னு பார்த்தோம். இலக்கணம் உடையது அப்படிங்கிறது என்ன, எப்படி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலக்கண முறைனா ஒரு பொருளை இயல்பாகவே சொல்லக்கூடிய சொல்லால் வழங்குவது தான் இலக்கணம் உடையது. இலக்கணம் போலி அப்படின்னா முன்பின் மாறி இருக்கும், ஆனால் இலக்கணம் நெறியினுடைய முறையில் முறையின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்வதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து வந்து மரு அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக இருக்கக்கூடிய பெயர்களை சுருக்கி கூறுவது, அதுதான் மரு. சரிங்களா? இப்போ நம்ம அடுத்தது வழக்கு பார்க்க போகிறோம்.
வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என வழங்குகின்றோம். இதுவும் ஒரு மருவு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கும்போது தகுதி வழக்கு. தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும், அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறு சொற்களால் குறிக்கிட குறிப்பிடப்படுகிறது. அதுதான் என்னது? தகுதி வழக்கு. அதாவது சில பேர்கிட்ட நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து என்ன பண்ணுவோம்னா சொல்ல முடியாமல் சொல்ல முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்படுவோம், சிரமப்படுவோம் இல்லைங்களா? அது எப்படிடா சொல்கிறது அப்படின்னு கூச்சப்படுவோம், வெக்கப்பட்டுக்கிட்டு சொல்ல முடியாது சில வார்த்தைகளை. அந்த வார்த்தைகளுக்கு வந்து நாம் என்ன பண்ணுறோம்னா சொல்ல தகுந்த வார்த்தைகளாக மாற்றி கூறுவது. சரிங்களா? சொல்ல முடியாத சில வார்த்தைகளை வந்து சொல்லத்தகுந்த சொற்களாக சொல்வது தான் என்னது? தகுதி வழக்கு. ஸோ அது வந்து என் எத்தனை வகைப்படும் பார்க்கலாம். சரிங்களா? ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறு சொற்களால் குறிப்பிடப்படுவது தான் என்னது? தகுதி வழக்கு ஆகும். தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். ஒன்று இடக்கரடக்கல், ரெண்டு மங்களம், மூணு குழுக்குறி. சரிங்களா? இடக்கரடக்கல், மங்களம், குழுக்குறி அப்படிங்கிற சொல்லை தான் அதாவது மூன்று வகையாக தகுதி வழக்காக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம அதில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இடக்கரடக்கல். இடக்கரடக்கல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பாருங்கள். சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது இடக்கரடக்கல் ஆகும். பிறரிடம் வெளிப்படையாக, மற்றவங்ககிட்ட போய் நம்ம வெளிப்படையாக இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் இப்படி வரேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுதியான ஒரு சொற்களை மாற்றி சொல்வது. அதாவது எடுத்துக்காட்டு பாருங்க, கால் கழுவி வந்தான். சரிங்களா? குழந்தை வெளியே போய்விட்டது. சரிங்களா? குழந்தை வந்து பாத்ரூம் போயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? வெளியில் போயிடுச்சு, வெளியே போயிட்டு வந்துடுச்சு, போய் போய்விட்டது அப்படின்னு சொல்கிறோம். ஒன்றுக்கு போய் வந்தேன். சரிங்களா? இப்போ யூரின் போகிறோம், டாய்லெட் போகிறோம், இது எல்லாமே பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வெளிப்படையாக சில நேரங்களில் யார்ட்டையும் சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி சொல்ல முடியாது அப்படிங்கும்போது இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறது. கால் கழுவி வந்தான். சரிங்களா? சரிங்களா? குழந்தை பாத்ரூம் போயிட்டு நம்ம சுத்தமாக வந்தோம், சுத்தமாக சுத்தம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம என்ன ப என்ன சொல்லணும் அதுக்குன்னா கால் கழுவி வந்தான் அப்படிங்கிறத சொல்லணும். குழந்தை வெளியே போய்விட்டது அப்படின்னு அப்படின்னு சொல்லணும். இப்போ நம்ம வெளிப்படையாக அந்த வார்த்தைகளை பயன்படுத்த முடியாது. இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இது புரியும். ஒன்றுக்கும் ஒன்றுக்கு போய் வந்தேன் அப்படின்னா நாம் அது பா பாத்ரூம் போயிட்டு வந்தேன்னு நம்ம சொல்கிறது தான். சரிங்களா? இது வந்து நாம் வந்து வெளிப்படையாக சொல்ல தகாத வழிகள், வார்த்தைகள். ஸோ அதுக்கான சொல்ல தகுதியான வார்த்தைகள் இதை வைத்து நம்ம சொல்லலாம். கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தேன். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை நாம் பயன்படுத்துவது வழக்கமாக போயிடுச்சு. ஸோ இந்த வழக்கு வந்து எதில் இருக்குன்னா தகுதி வழக்கில் இர இழக்கரடக்கல் அப்படிங்கிற வகையை சார்ந்ததாக அமைகிறது. சரிங்களா? இதுதான் என்னது? இழக்கரடக்கல். சரிங்களா? அடுத்து வந்து மங்களம். மங்களம் அப்படின்னா ஒரு வார்த்தையை வந்து நம் முன்னோர்களை வந்து நம்ம நிறைய பேர் மரியாதைக்குரியவர்கள், வயதானவர்கள், இந்த மூத்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம உடனே அவன் இவன் அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அவங்க இவங்கன்னு ஒரு மரியாதையாக தான் நம்ம சொல்லணும். ஸோ அந்த மாதிரி வார்த்தைகள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏதாவது ஒன்று நடந்துச்சு, துக்கம் நடந்துருச்சு அப்படின்னா அதை வந்து நாம் வந்து உடனே அப்படி சொல்லக்கூடாது. சரிங்களா? உடனே நாம் இயல்பாக சொல்ல வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. பத்து பேர்த்துக்கு முன்னாடி நம்ம நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா, இல்லை அவங்களோட பேசுகிறோம் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா ஒரு மரியாதைக்குரிய வார்த்தையாக மாற்றி பேசுதல் வேண்டும். ஸோ அது எப்படின்னு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், செத்தார். இப்போ வந்து யாராவது இறந்து போயிட்டாங்க, ஸோ அவங்கள வந்து செத்து போயிட்டான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. சரிங்களா? யாராவது நம்ம நமக்குன்னு மூத்தவங்க அவங்க யார் இவருன்னு தெரியாதவங்க உடனே செத்து போயிட்டான்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்லக்கூடாது. இது வந்து மங்களம் இல்லாத ஒரு வார்த்தை. அந்த காலத்தில் இந்த மாதிரி மனிதர்களுடைய அறிவு வளர்ச்சியடையாத காலங்களில் இயல்பாக சொல்லப்பட்ட வார்த்தைகள். ஸோ இப்போ நாம் எத்தனையோ வார்த்தைகளை தமிழ் மொழியில் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். மங்களம் இல்லாத சொல் என நம் முன்னோர் கருதினர். எனவே செத்தார் என குறிப்பிடாமல் துஞ்சினார் என குறிப்பிட்டனர். துஞ்சினார், இயற்கை எய்தார். புரியுதுங்களா? இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினார். நாம் இக்காலத்தில் இயற்கை எய்தினார் என்று குறிப்பிடுகின்றோம். இவ்வாறு மங்களமில்லாத சொற்களை மங்களமாக வேறு சொற்களால் குறிப்பிடுவதை மங்களம் என்பர். அதாவது இந்த மாதிரி ஒரு மரியாதைக்குரிய வார்த்தை இல்லாத வார்த்தை அப்படிங்கிறதுனால இதுக்கு தவ இதுக்கு பதிலாக இன்னொரு வார்த்தையை நம்ம சொல்கிறோம். ஸோ இது இது எல்லாமே தகுதி வழக்கு. தனி தகுதி வழக்குனாலே மரியாதை இல்லாத ஒரு வார்த்தையை மரியாதைக்குரிய சொற்களை பயன்படுத்தி அந்த வார்த்தையை சொல்வது தான் என்னது தகுதி வழக்குன்னு சொல்கிறது. அந்த தகுதி வழக்கில் இருக்கக்கூடிய இரண்டாவது வகை இது மங்களம் அப்படிங்கிற ஒரு வகை. புரிஞ்சுதுங்களா? இயற்கை எய்தினார், துஞ்சினார். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? வேறு மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்லுதல் கூடாது. அடுத்தது போகலாங்களா? பாருங்கள், அதுக்கு இன்னும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எடுத்துக்காட்டு ஓலை, திருமுகம்.
கருப்பு ஆடு வெள்ளாடு அப்படின்னு சொல்கிறோம். கருப்பாடு, ஆடு வந்து கருப்பாக இருக்கு, ஆனால் அதை வந்து வெள்ளாடுன்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? ஓ ஓலை அப்படின்னா திருமுகம். விளக்கு அணை அப்படின்னா விளக்கு அணை அப்படின்னா விளக்கை குளிரவை. சுடுகாடு அப்படின்னு சொல்லக்கூடாது, நன்காடு. சரிங்களா? அல்லது இடும் காடு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சுடுகாடு வந்து இடும் காடு அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து நன்காடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து விளக்கான செய், அது கருப்பாடு, ஆடு கருப்பாக இருக்குது அப்படிங்கிறது அது கருப்பாடுன்னு சொல்லக்கூடாது, அது வெள்ளாட்டு இனத்தை சேர்ந்தது. சரிங்களா? அது வெள்ளாடு. ஸோ இப்படின்னு நாம் எப்படி சொல்கிறோம்? அதாவது ஒரு மங்களமான ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக ஒரு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த மங்களமில்லாத சொற்களை வந்து பிறருக்கு புரிய வைக்கிறோம். மங்களமான சொற்களை பயன்படுத்தி புரிய வைக்கணும். சரிங்களா? அது வந்து இந்த மாதிரி மாற்றி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது, இதெல்லாம் நாம் ஒவ்வொன்றும் கற்றுக்கணும். சரிங்களா? அடுத்த வகை போலாங்களா? குழு குறி. குழு குறி அப்படின்னா என்னென்னு பாருங்கள். நாம் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நிறைய தொ சின்ன தொழில்களும் செய்கிறாங்க, நெ பெரிய தொழில் வகையாக எல்லா தொழில்களும் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தொழில் வ தொழில் மூலியமாக நமக்கு சில ரகசியங்களை வந்து எல்லாத்துட்டையும் சொல்லக்கூடாது, அதை நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும். பிறருக்கு தெரிஞ்சால் அதே அவங்க வந்து ஃபாலோ பண்ணி பண்ணி என்ன பண்ணுவாங்க, தன்னோட தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. அது இல்லாத பிற போட்டி பொறாமைகளும் இருக்குது. ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், தொழில் ரீதியாக சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சில குழு வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சிக்னல் நம்ம நான் சொல் சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு சிக்னல், இந்த மாதிரி சிக்னல் காமிச்சா இது இப்படின்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ சாதாரணமாக ஒரு எக்ஸாமுக்கு போகிறேன், டெஸ்ட் எழுதுகிறோம், இப்போ கிளாஸ்லேயே ஒரு டெஸ்ட் எழுதுகிறோம், உனக்கு ஒரு ஒரு ஒன் மார்க்குக்கு ஆன்சர் தெரில, உடனே நீ என்ன பண்ணுவ, யார்கிட்டயாவது பக்கத்தில் கேட்கணும் பண்ணணும் அப்படின்னா சில சிலுமிசங்களை செய்வோம் இல்லையா, சின்ன குழு ஏதாவது ஒன்று செய்வோம். ஸோ இந்த மாதிரி நான் செஞ்சேன்னா நீ ஆன்சர் சொல்லு, அப்படி சொல்லு இப்படி சொல்லி ஏதாவது ஒன்று பேசிக்குவீங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இருந்தாலும் அந்த மாதிரி தவறுகள் செய்யாமல் நீங்களாக படித்து எழுதுங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இது அந்த மாதிரி சொல்லலாம். அது இல்லாத சில தொழில் ரீதியாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாம் வந்து முக்கியமான விஷயங்களை, ரகசியமான விஷயங்களை வந்து சிலருக்கு புரிய வைக்கணும். அதுக்கு வந்து சில இப்போ பணங்கள், பணம்லாம் இப்போ தொழில் பெரிய பெரிய தொழிலெலாம் பண்ணும்போது நம்ம கையில் பணம்லாம் நிறைய இருக்கும், அல்லது ந ஒரு விலை உயர்ந்த பொருள்கள் நம்மக்கிட்ட இருக்கும். அந்த பொருள்களை நம்ம வெளியே காமிச்சிக்கக்கூடாது, அது வந்து யாராவது பறி பறித்து கொள்ளும் கொள்ளவும் வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா. ஸோ அதனால் அதுக்கு அந் இந்த மாதிரி பொருள் என்கிட்ட இருக்குது அப்படின்னு வெளியே யாருக்காவது தெரிவிக்கணும், முக்கியமானவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த குழு ஒரு பேர் வச்சு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அது என்னன்னு பாருங்கள், புரியுற மாதிரி. பலர் கூறியிருக்கும் இடத்தில் சிலர் மட்டும் தமக்குள் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் மற்றவர்கள் புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொற்களை பயன்படுத்துவர். குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் சரிங்களா? அந்த பிஸ்னஸில் யார் யாரெல்லாம் பார்ட்னராக இருக்காங்களோ அந்த அவங்களுக்கு மட்டும் புரிகிற மாதிரி சில வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. மற்றவங்களுக்கு யாரும் புரிகிற மாதிரி இருக்காது. அவங்களுக்கு மட்டும் புரிகிற மாதிரி, அந்த குழுவை சார்ந்தவர்களுக்கு மட்டும் புரிகிற மாதிரி சில வார்த்தைகளை வைத்திருப்பார்கள், சொற்களை பயன்படுத்துவார். அதுதான் என்னது? குழு குறி. சரிங்களா? இவ்வாறு ஒரு குழுவினர் ஒரு பொருள் அல்லது செயலை குறிக்க தமக்குள் பயன்படுத்தி கொள்ளும் சொற்கள் குழுக்குறி எனப்படும். ஒரு செயலை, நாம் செய்யக்கூடிய செயலை வெளிப்படுத்தணும் அல்லது நம்ம கிட்ட இருக்கிற பொருளும் இதை பற்றி வெளிப்படுத்தணும்னா அதுக்கு சில வார்த்தைகளை வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஸோ அது பாருங்க. பொன்னை பரியனல் அப்படின்னா என்ன அர்த்தம்? பொற்கொள்ளர் பயன்படுத்துவது. அதாவது பொன் அப்படின்னாலே பரி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? பொன் அப்படின்னா அந்த காலத்தில் பரி, பா ரி, பெரியரி. சரிங்களா? இதை வந்து பொற்கொள்ளர், அதாவது நகையெல்லாம் செய்வாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. இந்த இவ்வளோ பரி இருக்குது, அவ்வளோ பரி இருக்குது, அவ்வளோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம பவுன், ஒரு பவுனு, ரெண்டு பவுனு, இருபத்தி நாலு கேரட் தங்கம் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து பொண்ணை வந்து நம்ம வெளிப்படையாக பல பேர்த்துக்கு முன்னாடி நம்ம சொல்லக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிறதுனால பரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க பொற்கொள்ளர்கள்லாம். சரிங்களா? இது வந்து யாருக்கு தெரியும்? எல்லா மக்களுக்கும் தெரியாது. அந்த நகை செய்பவர்கள், அந்த நகையை வாங்குபவர், விற்பவர், இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? அடுத்து வந்து ஆடையை காரை எண்ணல். அதாவது ஆடையை நம் புது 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 ஆடைகளை என்ன வந்து காரைன்னு சொன்னாங்க. இது யார் அப்படின்னா யானைப்பாகர் பயன்படுத்துவார். யானைப்பாகர் வந்து ஆடையை காரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யானைக்கு போடக்கூடிய ஆடைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஆடைகளை வந்து காரை என சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த பேங்க்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பணம் பணங்கள்லாம், அதாவது இப்போ நம்ம பேங்க்கில் வேலை செய்கிறவங்களாம் சில பேர் இந்த ப கேஷியர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க சில வார்த்தைகளை. சரிங்களா? அவங்களாம் வந்து அந்த பணத்தை வந்து இவ்வளோ பணம் இருக்குது, அவ்வளோ பணம் இருக்குதுன்னு முழுமையாக சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்க அவங்களுக்கு வந்து சில வார்த்தைகளை பயன்படுச்சு பயன்படுத்துவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பரி, காரை அப்படிங்கிற வார்த்தை மாதிரி அவங்களும் ஒவ்வொரு வார்த்தை பயன்படுத்துவாங்க. ஏன்னா அந்த பணம் விஷயங்கள் வெளியே தெரியக்கூடாது. தெரிஞ்சால் என்ன பண்ணுவோம், சில பேர் அதை வந்து கவர்வதற்காக முயற்சி செய்வாங்க. ஸோ அதனால் பாதுகாப்புக்காக இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. இதுதான் என்னது? குழுக்குறி. ரகசியமான பொருள்களை பாதுகாப்பதற்காக அதற்குரிய பெயரை மறைத்து வேறொரு பெயரை சொன்னது என்னது? குழுக்குறி. அது வந்து அந்தந்த குழுவினர்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் அவ்வளோக்கா தெரியாது. சரிங்களா? இதுதான் என்னது? குழுக்குறி. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்த்தோம்? இலக்கணத்தில் வழக்கு அப்படிங்கிற இலக்கணத்தை பார்த்தோம். ஸோ அந்த இலக்கணத்தில் வந்து வழக்குன்னு என்ன, எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத பார்த்தோம்.
இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இயல்பு வழக்கு வந்து மூன்று வகையாக சொல்லியிருந்தாங்க. இடக்கரடக்கல், சாரி இயல்பு வழக்கு வந்து இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மறு அப்படின்னு மூன்று வகையாக சொல்லியிருந்தாங்க இயல்பு வழக்கை. அடுத்து வந்து தகுதி வழக்கை வந்து மூன்று வகையாக சொல்லியிருந்தாங்க. இடக்கரடக்கல், மங்களம், குழு குறி அப்படின்னு மூன்று வகையாக சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்ததை வழக்கு அப்படிங்கிற பா பாடத்தை தான் பார்த்தோம். ஸோ இந்த பாடத்தை தொடர்ந்து போலி அப்படிங்கிற வார்த்தை பாடம் இருக்கிறது. சரிங்களா? போலி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போது வழக்கு அப்படிங்கிறத பாரு, இப்படியும் கூறலாம் அப்படிங்கிறத பாருங்களேன். இடக்கரடக்கல், மங்களம், குழு குறி மூன்றும் ஒரே சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறைகளாகும். அதாவது ஒரு சொல்லுக்கு பதிலாக இன்னொரு சொல்லை பயன்படுத்துவது. இது எல்லாமே இது மூணுமே ஒன்று தான். ஆனால் இந்தந்த இடத்துல இந்தந்த வார்த்தைகளை இப்படி இப்படி பயன்படுத்தணுங்கிறத மட்டும்தான் நம்ம பார்த்தோம். ஆனால் மூணுலேயுமே என்னது? இடக்கரடக்கல், மங்களம், குழு குறி, இது மூணுமே என்ன அப்படின்னா ஒரு வார்த்தைக்கு பதிலாக இன்னொரு வார்த்தையை நம்ம சொல்வது. சரிங்களா? நாகரீகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடப்படுவது தான் இடக்கரடக்கல். இப்போ வரக்கூடிய நாகரீகங்களை நாம் வெளிப்படையாக சில விஷயங்களை சொல்ல முடியாத காரணத்தினால அதுக்கு வந்து வேற ஒரு சொற்களை பயன்படுத்துகிறோம். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களாக குறிப்பிடுவது மங்களம். சரிங்களா? இது வந்து செத்துட்டாரு அப்படின்னு சொன்னால் அது வந்து சில பேர்த்துக்கு என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு அது ஒரு மங்களம் இல்லாத சொல், ஒரு இனி ஒரு நல்ல சொல் கிடையாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இனிமையான ஒரு நன் நன்மையான சொற்களை பயன்படுத்தி கூறுவது மங்களம். சரிங்களா? பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழுவுக்குறி. அதாவது சில ரகசியங்களை பெரிய பெரிய தொழில் ரீதியாகவோ பெரிய பெரிய வங்கிகள் ரீதியாகவோ இந்த மாதிரி சில ரகசியங்களை என்ன பண்ணணும்னா பாதுகாக்கணும். அதுக்கு அதை வந்து அந்த பொருளின் பாதுகாப்பு கருதியும் அந்த பொருளினுடைய பெயரை தவிர்த்து வேறொரு பெயரை சொல்வது தான் என்னது? குழுக்குறி. சரிங்களா? ஸோ இதுதான் என்னது? வழக்கு. வழக்குன்னா இது என்ன வழக்கை சார்? தகுதி வழக்கை சார்ந்து வருகிறது. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வழக்கு அப்படிங்கிற பாடத்தை நம்ம இன்றைக்கி பார்த்தோம். அதுக்குரிய வினாக்கள் பாருங்கள். வழக்கு என்றால் என்ன? வழக்குன்னா என்ன? நம் முன்னோர்கள் எந்தெந்த சொற்களை எந்தெந்த பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவதை வழக்கு என்பர். சரிங்களா? வழக்கு எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்குனா என்னது? ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு ஆகும். இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மறு. சரிங்களா? தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். அவை யாவை?
இடக்கரடக்கல், மங்களம், குழுக்குறி. சரிங்களா? இடக்கரடக்கல் அப்படின்னா என்ன? பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதி தகுதியுடைய வேறு சொற்களால் கூறப்படுவது என்னது? இடக்கரடக்கல். எடுத்துக்காட்டு என்ன பார்த்தோம்? கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தேன். சரிங்களா? இதில் வந்து ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் எழுதுனா போதும். இந்த மாதிரி கேள்விகள் பரீட்சையில், அதாவது எக்ஸாமில் கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ கேட்டாலும் அதுக்கு தகுந்த ஆன்சரை நீங்கள் எழுதுங்க. சரிங்களா? ஸோ நம்ம இந்த இதை இப்போ நம்ம நடத்தின பாடத்தின் மூலமாக தான் இந்த கேள்விகள் கேட்டிருக்குது. ஸோ ஈஸியாக நம்ம ஆன்சர் எழுதிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஸோ அதனால் இது வந்து இந்த மாதிரி கேள்விகள் தேர்விலும் கேட்கப்படலாம். அதனால் நீங்கள் வந்து புக் பேக் கொஷின் மட்டும் படித்தா மட்டும் போதாது, பாடத்தின் ரீதியாக என்னென்ன கேள்விகள் கேட்கப்படலாம் அப்படின்னு சொந்தமாக கேள்விகள் இந்த மாதிரி கேட்கவும் படலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ மறுபடியும் நீங்கள் இந்த பாடத்தை ஒருக்கா நீங்கள் படித்து பாருங்கள், அதில் இந்த கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் வந்து போலி அப்படிங்கிற பாடத்தை நம்ம பார்ப்போம். Okay, thank you.